இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஐந்தாம் வகுப்பு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த லாரி டிரைவர் போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். புதுச்சேரியில் அதிகரிக்கும் வெயில் நூற்றி ஒரு டிகிரியை தாண்டியதால் மக்கள் அவதி. பெற்றோரால் உயிருக்கு ஆபத்து. காதல் கணவனுடன் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த இளம்பெண். புதுச்சேரியில் ஜாதி மாறி கலப்பு திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதிகள் தங்களுக்கு கொலை மிரட்டல் வருவதால் பாதுகாப்பு கேட்டு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்தனர். புதுச்சேரியை அடுத்த தவளக்குப்பம் தானம்பாளையத்தை சேர்ந்தவர் இருபத்தி மூன்று வயதான ரிஷிகா. இவர் அதே பகுதியை சேர்ந்த வைத்தியநாதன் என்பவரை கடந்த நான்கு ஆண்டுகளாக தீவிரமாக காதலித்து வந்துள்ளார். இவர்களின் காதல் விவகாரம் ரிஷிகாவின் வீட்டிற்கு தெரிய வரவே அவரை பெற்றோர்கள் கடுமையாக கண்டித்து உள்ளனர். இவர்களின் காதல் விவகாரத்திற்கு பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இரண்டு பேரும் வீட்டிலிருந்து வெளியேறி கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். இதன் பின்பு மணப்பெண் ரிஷிகாவின் உறவினர்களிடமிருந்து கொலை மிரட்டல் வருவதாக கூறி பாதுகாப்பு கேட்டு புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்து புகார் அளித்தனர். புகார் மனுவில் இருவரின் சம்மதத்தோடு வீட்டிலிருந்து வெளியேறி திருமணம் செய்து கொண்டோம், ஆனால் தற்போது ஆட்கள் வைத்து கொலை செய்து விடுவதாக மிரட்டுவதாகவும், எனவே பெண் வீட்டாரிடமிருந்து தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமென அந்த புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் மணப்பெண் ரிஷிகா கூறுகையில், எனது விருப்பத்தின் பேரிலேயே வீட்டிலிருந்து வெளியேறி வைத்தியநாதனை திருமணம் செய்து கொண்டதாகவும், என்னை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை, ஆனால் எனது வீட்டார் எனது கணவரை கொலை செய்து விடுவதாக மிரட்டுகிறார்கள், அவரது வீட்டிற்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள், எனவே எனது கணவருக்கும் என் கணவர் வீட்டாருக்கும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அதற்கு என் வீட்டாரே பொறுப்பு என்றும் காவல்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை பகுதியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்த லாரி ஓட்டுநரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலம் குடிச்சப்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கும் சிறுமி ஒருவர் பள்ளி விடுமுறை என்பதால் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை பகுதியில் உள்ள தனது பாட்டி வீட்டிற்கு சென்ற நிலையில் நேற்று சிறுமி வீட்டு அருகே வெளியில் விளையாடிக் கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த லாரி ஓட்டுநர் ஒருவர் தண்ணீர் கேட்பது போல் கேட்டு அச்சிறுமியை தூக்கி கொண்டு லாரிக்குள் சென்றுள்ளார். அப்போது அதிர்ச்சி அடைந்த சிறுமி கூச்சலிட அருகில் இருந்தவர்கள் சிறுமியின் கூச்சல் சத்தம் கேட்டு லாரிக்குள் சென்று பார்த்தபோது ஓட்டுநர் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனை அடுத்து கோட்டக்குப்பம் மகளிர் காவல் நிலையத்திற்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த லாரி ஓட்டுநரை கைது செய்து விசாரணை செய்ததில் அவர் புதுச்சேரி மாநிலம் சுத்துக்கேணி பகுதியை சேர்ந்த முருகன் என்பது தெரிய வந்ததை தொடர்ந்து அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் நேற்று மீண்டும் வெயில் நூறு டிகிரிக்கு மேலாக பதிவானது. புதுச்சேரியில் கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து வெயில் தாக்கம் அதிகரித்தது. மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நூறு டிகிரி வரை வெப்பம் பதிவானது. மே மாதம் நான்காம் தேதி துவங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரை கத்திரி வெயில் அடித்தது. இதற்கிடையே வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கடந்த வாரம் புதுச்சேரியில் லேசான தூறல் மழை பெய்தது. இதனால் வெயில் தாக்கம் குறைந்து இதமான சூழல் நிலவியது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் புதுச்சேரியின் வெப்பநிலை நூற்றி ஒன்று புள்ளி ஒன்று டிகிரி பதிவானது. அதே வெப்பநிலை நேற்றும் நீடித்தது. நேற்றுடன் கத்திரி வெயில் முடிவுக்கு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் வாங்கிய அம்பாசிடர் காரில் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனுடன் நகரப்பகுதி முழுவதும் பயணம் செய்தார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சிறு வயது முதலே ஒரு வாகன பிரியர். சட்டமன்ற உறுப்பினராக தனது அரசியல் பயணத்தை துவங்கியது முதல் அமைச்சர், முதலமைச்சர், என் ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவர், மீண்டும் முதலமைச்சர் என இந்திய அரசியலில் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தாலும் எப்பொழுதும் இருசக்கர வாகனத்தில் அதிகம் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். அதனால் கடந்த மார்ச் மாதம் தனது பழைய யமகா ஆர் எக்ஸ் நூறு பைக்கை புதுப்பித்தார். மேலும் அந்த பைக்கில் வந்து தான் தற்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தனது வாக்கினை செலுத்தினார். இந்த நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அவர் முதன் முதலில் அம்பாசிடர் கார் வாங்கி பயன்படுத்தி வந்துள்ளார். பின்னர் நாளடைவில் புதிய ரக கார்கள் வர அதனை வாங்கி பயன்படுத்தி வந்தார். இதனால் அம்பாசிடர் கார் ஓரம் கட்டி அவரது வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பல வருடங்களாக கார் உபயோகிக்காமல் நின்றிருந்ததால் பழுதாகி மிக மோசமான நிலையில் இருந்துள்ளது. இதனை கண்ட அவர் அதனை விற்கவோ அல்லது அப்புறப்படுத்தவோ மனமில்லாமல் அதனை புதுப்பிக்க அவரது உதவியாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி காரை தூத்துக்குடியில் உள்ள ஒரு பணிமனையில் கடந்த பத்து மாதங்களுக்கு முன்னர் சீர் செய்ய அனுப்பி வைத்திருந்த நிலையில் தற்போது அக்கார் சீர் செய்யப்பட்டு புது பொலிவுடன் முதலமைச்சர் இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இச்செய்தினை செய்தித்தாள் மற்றும் ஊடகங்கள் மூலம் அறிந்து கொண்ட புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு அவரது செல்போனில் தொடர்பு கொண்டு, அண்ணா, தாங்கள் அம்பாசிடர் காரை புதுப்பித்து உள்ளதாக செய்தி அறிந்தேன், அதில் உங்களுடன் ஒருமுறை புதுச்சேரியில் பயணம் செய்யலாமா என கேட்டுள்ளார். துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டதன்படி தனது இல்லத்தில் இருந்து புதுப்பிக்கப்பட்ட அம்பாசிடர் காரில் புறப்பட்டு ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்த முதலமைச்சர் ரங்கசாமி அங்கு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனுடன் சிறிது நேரம் ஆலோசனை செய்துவிட்டு பின்பு இருவரும் காரின் பின்பக்கம் இருக்கையில் ஒன்றாக அமர்ந்து நகர பகுதியான காந்தி வீதி, நேரு வீதி, ஆம்பூர் சாலை, செஞ்சி சாலை மற்றும் கடற்கரை சாலை வழியாக மீண்டும் ஆளுநர் மாளிகைக்கு வந்தனர். ஆளுநரும் முதலமைச்சரும் ஒன்றாக புதுப்பிக்கப்பட்ட அம்பாசிடர் காரில் புதுச்சேரி நகர பகுதியில் வலம் வந்ததை மக்கள் வியந்து பார்த்தனர்.
புதுச்சேரியில் நிறுத்தப்பட்ட விமான சேவை மீண்டும் துவங்கும் பணி அக்டோபர் மாதத்திற்கு தள்ளிப்போகிறது. புதுச்சேரியில் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனத்தின் விமான சேவை இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்தது. இந்த நிறுவனத்தின் தொண்ணூறு பேர் பயணிக்கக்கூடிய ஒரே விமானம் தினசரி ஹைதராபாத்தில் இருந்து புறப்பட்டு புதுச்சேரி வந்து இங்கிருந்து பெங்களூரு சென்று அங்கிருந்து புதுச்சேரி வந்து மீண்டும் ஹைதராபாத் செல்கிறது. இந்த நிலையில் கடந்த மார்ச் முப்பதாம் தேதி முதல் தனது விமான சேவையை ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் நிறுத்திவிட்டு வெளியேறியது. அதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் மீண்டும் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத்திற்கு விமான சேவை அளிக்க இண்டிகோ நிறுவனம் முன்வந்து வரும் ஜூலை மாதம் முதல் சேவை துவங்குவதாக அறிவித்தது. கடந்த சில நாட்களுக்கு முன் இண்டிகோ விமான நிறுவன அதிகாரிகள் மற்றும் புதுச்சேரி விமான அதிகாரிகள் இடையே காணொலி மூலம் நடத்திய கூட்டத்தில் புதுச்சேரி விமான சேவையை அக்டோபர் மாதத்தில் இருந்து தொடங்கிக் கொள்வதாகவும் புதுச்சேரி விமான நிலைய வளாகத்தில் இரண்டு அலுவலக அறை மற்றும் விமான பராமரிப்பதற்கான பணிமனைக்கான இடம் ஆகியவை வேண்டும் என இண்டிகோ அதிகாரிகள் கேட்டனர். அதையொட்டி ஹைதராபாத் பெங்களூருக்கு தனித்தனியாக இரண்டு விமான சேவைகளை வழங்கவுள்ள இண்டிகோ நிறுவனம் கொச்சி அல்லது திருப்பதிக்கு மூன்றாவது விமான சேவை இயக்குவதற்கும் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஏர் சபா என்ற விமான நிறுவனம் பத்தொன்பது பேர் பயணிக்கக்கூடிய சிறிய ரக விமானத்தை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் குறைவான கட்டணத்தில் புதுச்சேரி சென்னைக்கு தினசரி ஐந்து முறை இயக்க உள்ளதாகவும் இந்த சேவை விரைவில் துவங்கும் என விமான நிலைய ஊழியர்கள் தெரிவித்தனர். எஸ்சி எஸ்டி மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்டு தொல்லை கொடுக்கக்கூடாது என தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் எஸ்சி எஸ்டி மாணவர்களின் கல்வி செலவு முழுவதையும் அரசு ஏற்கும் திட்டம் ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் உள்ள சிக்கல்கள் பற்றி விவாதிப்பதற்காக முதல்வர் ரங்கசாமி உத்தரவின் பேரில் கல்வித்துறையின் ஆய்வுக் கூட்டம் பள்ளி கல்வித்துறை இயக்குநரின் அலுவலகத்தில் நடந்தது. இக்கூட்டத்தில் கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி, ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, துணை இயக்குநர் சிவராமன், முதன்மை கல்வி அதிகாரி தனசெல்வம், நோடல் அதிகாரி பழனி, ஆதி திராவிடர் நலத்துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன் மற்றும் கல்வித்துறை ஆதி திராவிடர் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டு கட்டணமாக ரூபாய் முப்பத்தெட்டு கோடியை அந்தந்த பள்ளிகளுக்கு அரசு வழங்கியுள்ளது. அரசு நிர்ணயம் செய்துள்ள கல்வி கட்டணத்தை மட்டும்தான் அந்த பள்ளிகள் வசூலிக்க வேண்டும், கூடுதல் கட்டணம் வசூலிக்க கூடாது. மேலும் முன்கூட்டியே மாணவர்களிடம் கட்டணம் கேட்டு தொந்தரவு செய்து மன உளைச்சலுக்கு ஆளாக்க கூடாது. அதுபோன்று நடந்தால் அந்த பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் இளைஞரணி தலைவர் சுகுமார் ஏற்பாட்டில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
மே இருபத்தி எட்டு உலக பட்டினி தினமாக நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் கட்டளைப்படி, கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி, மாநில செயலாளர் சரவணன் ஆலோசனைப்படி வில்லியனூர் மற்றும் மங்களம் தொகுதியின் சார்பாக சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி இளைஞரணி தலைவர் சுகுமார் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மகளிர் அணி தலைவி சத்யா, கிளை மன்ற தலைவர்கள் அருண்குமார், வசந்த்குமார், பிரதீப், ராம்கி, சஞ்சய் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் காமராஜர் தொகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் மற்றும் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்லிக்கிணங்க புதுச்சேரி மாநில தலைவர் சரவணன் முன்னிலையில் காமராஜர் நகர் தொகுதியில் தலைவர் விஜய் தலைமையில் கழக நிர்வாகிகள் இணைந்து உலக பட்டினி தினமான செவ்வாய்க்கிழமை சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொகுதி கழக பொறுப்பாளர்கள் வினோத், வெங்கடேஷ், செந்தில்குமார், புகழேந்தி, வினோத், லட்சுமணன், மணி, ஜெஷ்னாமூர்த்தி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஐந்தாம் வகுப்பு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த லாரி டிரைவர் போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். புதுச்சேரியில் அதிகரிக்கும் வெயில் நூத்தி ஒரு டிகிரியை தாண்டியதால் மக்கள் அவதி. பெற்றோரால் உயிருக்கு ஆபத்து. காதல் கணவனுடன் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த இளம்பெண். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.